கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத திம்மராயசுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் காங்கிரஸ் எம்பி டாக்டர் செல்லக்குமார் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கோதிகண்ணூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீதேவி பூதேவி பெருமாளப்பன் ஆகிய திருக்கோவில்களின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக 3 நாட்கள் நடைபெற்றது. கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த யாக பூஜையின் போது வாஸ்து ஹோமம், நவகிரக ஹோமம், கோபுர கலச ஹோமம், பூர்ணதிதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கலச பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட கும்ப கலசங்கள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்துச் சென்று கோபுர கலசங்களுக்கு வேதாரண மரணங்கள் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பொதுமக்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீதேவி பூதேவி பெருமாளப்பன் ஆகிய மூலவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த பெருமாளப்பனை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் PC Sekar, Bargur நகர தலைவர் யுவராஜ், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் விக்னேஷ், சேவதள காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் தேவராஜ், மாவட்ட செயலாளர் ஹரி, வழக்கறிஞர் அசோகன், ஹரீஷ் பாபு, வட்டார தலைவர்கள் நஞ்சுண்டன், ராமமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பெருமாளப்பனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.